உத்தரமேரூர் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் கர்மவீரர் காமராஜர் பிறந்த தினத்தினை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் காமராஜர் பிறந்தநாள் கொண்டாட்டம். தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. உத்தரமேரூர் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் அரசு பள்ளி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் பல்வேறு அரசு பள்ளிகளைச் சேர்ந்த முதல் மற்றும் இரண்டாம் இடம்பெற்ற மாணவிகளுக்கு முன்னாள் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் JKN Palani பரிசளித்து பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் உத்தரமேரூர் சங்கத்தின் தலைவர் ஜெயின்ராஜ், செயலாளர் திவாகர், முன்னாள் தலைவர் PK Subramanian, KP Suresh, Nandi Kishore உள்ளிட்ட ரோட்டரி சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.